அடுத்த ஒரு மாத காலத்திற்கு தமிழகத்தில் ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடக்குது. ஏன் அங்கு இடைத்தேர்தல் அப்படின்னா, அங்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவை சேர்ந்த என் புகழேந்தி அவர்கள் ஏப்ரல் 6ஆம் தேதி மரணம் அடைஞ்சார். அதனால் அங்கு வந்து ஒருவர் சட்டமன்ற உறுப்பினர் மரணம் அடைந்தாலோ அல்லது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தாலோ அங்கு 6 மாத இடைவெளிக்குள்ள சட்டமன்ற தேர்தல் நடக்கணும் அப்படின்றது தேர்தல் ஆணையத்தினுடைய விதியாக இருக்குது. அந்த வகையில் ஜூலை 10ஆம் தேதி அங்கே தேர்தல் நடக்க இருக்கு. ஜூலை 13ஆம் தேதி வாக்குப்பதிவுக்கான முடிவுகள் வெளியாக இருக்குது. விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கையில் ஆண்கள் வந்து 1,15,000 பெண்கள் 1,18,000 இருக்கிறாங்க. 2007 தொகுதி மறுவரையறைக்கு பிறகு உருவாக்கப்பட்ட தொகுதி வந்து விக்கிரவாண்டி. அங்கே 2011 அதிமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்று இருக்குது. 2016 திமுகவும், 2016 வெற்றி பெற்ற ராதாமணி 2019 இறந்து போனார். 2019 நாடாளுமன்ற தேர்தலோடு விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலில் அதிமுகவில் தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெற்றார். அவர் வந்து அப்போ 60% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். 2021 புகழேந்தி அவர்கள் திமுகவை சேர்ந்தவர். அவர் வந்து அங்கே ஜெயிச்சிருக்கிறார். அங்கே திமுக 2 முறையும் அதிமுக ஒரு முறையும் சிபிஐ கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஒரு முறையும் ஜெயிச்சு இருக்கிறாங்க. ஸோ அது வந்து விக்கிரவாண்டி தேர்தல் வரலாறாக இருக்குது. இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, விக்கிரவாண்டியை ஒட்டி வரக்கூடிய விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விசிகா வெற்றி பெற்று இருக்குது. பானை சின்னத்தில் தனி பானை சின்னத்தில் திமுக கூட்டணியில் ஜெயிச்சிருக்கிறாங்க. அவங்க விக்கிரவாண்டிக்கு உட்பட்ட அந்த சட்டமன்ற தொகுதிகளில் வாங்கின வாக்கு அப்படின்றது 72,000. ஸோ திமுக கூட்டணி 72,000 வாக்குகளை வாங்கியிருக்கு. அதிமுக 65,000 வாக்குகளையும், பாமக 32,000 வாக்குகளையும், நாம் தமிழர் 8,000 வாக்குகளையும் வாங்கியிருக்கிறாங்க. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்றது அதிமுக தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு அறிவித்து இருக்கிறாங்க. ஸோ பிரதான எதிர்கட்சி ஒரு பலமான ஒரு நல்ல வாக்கு சதவீதத்தை வாங்கியிருக்கிறாங்க. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வித்தியாசம் வந்து 7,000 தான். ஸோ அவங்க வந்து ஒரு கடுமையான போட்டி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவங்க தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இடைத்தேர்தலை எதிர்கட்சி புறக்கணிப்பது அப்படின்றது ஒரு இயல்பான நடைமுறையினாலும் கூட இப்போ அது வந்து ஒரு ஒரு விவாதத்திற்குள்ளான விஷயமா மாறி இருக்கு. ஏன்னா ஒற்றை தலைமையாக வந்துட்டால் அதிமுக மீண்டு எழுந்துடும் அப்படின்லாம் பேசப்பட்டது. ஸோ எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமையாக வந்த பிறகு ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிட்டாங்க. ஸோ அது வந்து அவங்களுடைய பெல்ட் அப்படின்றதுனால போட்டிட்டாங்களா, இப்போ வந்து இது வட தமிழ்நாட்டில் நடக்கிறதுனால போட்டியிடலையா அப்படின்லாம் பேசுகிறாங்க. CV Shanmugam ஒரு அதிமுக காரர், விழுப்புரத்தினுடைய அதிமுக முகமாக அவர் தான் இருக்கிறார். ஸோ ஒரு பலமான இயக்கமாகத்தான் இருக்குது விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும். ஆனாலும் கூட ஏன் போட்டியிடலை அப்படின்ற கேள்வி எல்லோரிடம் இருக்கிறது. ஆளுங்கட்சி தான் பொதுவாக இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவாங்க, திருமங்கலம் ஃபார்முலா வந்ததிலிருந்து அப்படின்லாம் பேசினாலும் கூட ஒரு இரண்டாவது இடத்தை காமிச்சிருக்கிறான். நாங்கள் வந்து சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் இன்னும் பலம் இழக்கலை அப்படின்றத வந்து அவங்க வந்து நிரூபிச்சிருக்கலாம். அந்த வாய்ப்பை அவங்க தவற விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டாவது இடம் இப்போ திமுக வர்சஸ் பாமக வர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு இருக்குது. ரெண்டாவது இடத்துல பாமக வந்ததுன்னா நாங்கள் வந்து அங்கே இன்னும் பலம் இழக்கலை, பாஜக கூட்டணியில் என்டிஏல அவங்க போட்டிட்டாங்க, ஸோ இது எங்களுடைய பலம் தான் அப்படின்னு பிஜேபி கிளைம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 40% வன்னியர்களுடைய வாக்கு இருக்குது, 38% அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பட்டியல் சமூகம், பறையர் சமூக வாக்குகள், பட்டியல் சமூகத்தினுடைய வாக்குகள் ஒரு 25% இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர ஏனைய சமூகங்கள் நிறைய இருக்குது, முதலியார் சமூகம் இருக்குது, யாதவர்கள் இருக்கிறாங்க அப்படின்லாம் அங்கே வந்து சொல்கிறாங்க. ஸோ வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகளாக வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகள் இருக்குது. இப்போ வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்ட 3 பேருமே வன்னியர்களாகத்தான் இருக்கிறாங்க. திமுகவில் அன்னியூர் சிவா அவர்கள் போட்டியிடுகிறார். என்டிஏ கூட்டணியில் பாமகவின் சார்பில் அன்புமணி அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ இதுதான் வேட்பாளர்களாக இருக்கிறாங்க. ஸோ அதிமுக போட்டியிடாதது யாருக்கு லாபமாக இருக்கும், அது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. திமுக வெற்றி பெறும் அப்படின்னு தான் எல்லோரும் கணிக்கிறாங்க. ஆளும் கட்சி பணபலத்தை இருப்பாங்க, படைபலம், 8 அமைச்சர்களை பொறுப்பு அமைச்சர்களாக போட்டிருக்காங்க. ஆளுக்கு 5 கோடியோ 10 கோடியோ செலவு பண்ணால் கூட ஒரு மெஜாரிட்டி ஆஃப் வாக்கு வித்தியாசத்தில் அவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திமுக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அதிமுகவுக்கு ஓட்டு போட்டால் அந்த 65,000 பேர் இப்போ யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்றது அதில் வந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. அதில் 2 ஆப்ஷன் நம்ம சொல்லலாம், பாமக அல்லது நாம் தமிழர். இல்லை ஓட்டு போடாமையும் இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு பகுதி திமுகவுக்கு போடலாம். ட்ரெடிஷ்னல் அதிமுக ஓட்டர்ஸ் வந்து திமுக எதிர்ப்பு தான் அவங்களுக்கு பிரதானம் அப்படின்றதுனால அவங்க திமுக பக்கம் போக மாட்டாங்க. நியூட்ரல் ஓட்டர்ஸ் இந்த வாட்டி அதிமுகவுக்கு போடலாம் அப்படின்னு போட்டவங்க ஸோ ஆளுங்கட்சிக்கு கூட போடலாம். ட்ரெடிஷ்னலாக அதிமுகவுக்கு போடுறவங்க வாக்கு செலுத்தாமல் போகலாம், இல்லை பாமகவை ஆதரிக்கலாம்.
யங்ஸ்டர்ஸ்லாம் நாம் தமிழருக்கு வரலாம். ஸோ நாம் தமிழர் கடந்த முறை அங்கே வந்து 8%, ஓவராலாக தமிழ்நாட்டில் 8% வாங்கியிருந்தாலும் கூட விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்டு 4% தான் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த 4%லேருந்து அவங்க எவ்வளோ ஜம்ப் பண்ண போகிறாங்க? பாமக 17% வாங்கியிருக்கிறாங்க, அதிமுக 35. ஸோ 17லேருந்து பாமக எவ்வளோ ஜம்ப் பண்ண போகிறாங்க? ஸோ ரெண்டாவது இடம் பாமக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அது எவ்வளோ வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க? ஸோ அதிமுகவோட அந்த 35% ஷேரில் ஒரு 5% டிஎம்கேக்கு போனாலும் ஒரு 5 to 10 வந்து பிஎம்கேக்கு போகலாம், ஒரு 5% வந்து நாம் தமிழருக்கு போகலாம். ஸோ நாம் தமிழருக்கும் இது வந்து ஒரு ஜம்பிங் பாயிண்ட்டாக இருக்கலாம். விக்கிரவாண்டியில் அவங்களுடைய களப்பணிகள் மூலமாக அங்கே வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிமுக போட்டியிடாதது வந்து பாமகவுக்கு ஒரு பலமாக இருக்கலாம். இன்னொரு கணக்கும் சொல்கிறாங்க. ஸோ பாமகவுக்கு அங்கே அதிமுக போட்டியிடாதன் மூலமாக 26இல் எங்கள் கூட்டணிக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு ஒரு கணக்கும் சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது தெரியல. ஸோ அதெல்லாம் நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி திமுக வெற்றி பெறுவதற்கான அதீத வாய்ப்புகள் இருக்குது. அதீத வாய்ப்புகள் இல்லை, அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. ஸோ ஒரு கடுமையான போட்டியை பாமக கொடுக்குமா? நாம் தமிழர் எந்த அளவுக்கு வாக்கு சதவீதத்தை ஏற்றுவாங்க? அதிமுக போட்டியிடாததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதிமுக போட்டியிடாதது நாம் தமிழர் கட்சி அங்கே வளர்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கும். அதிமுகவிலிருந்து 1%, ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வாக்குகள் நாம் தமிழருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.